அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் நல்ல ஹெல்த்தியான டேஸ்டான ராகி கார கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ராகி மாவை வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வறுத்து விடுங்க. வறுபட்டு வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். மாவு கருகிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ மாவு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிடுது. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விடுங்க. இப்போ நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை சேர்த்துக்குங்க. வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்து கொழுக்கட்டை செய்யும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இதில் தண்ணி ஊற்றி இப்போ ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. பாசிப்பருப்பு குழைய வேகக்கூடாது, முக்கால் பாகம் வெந்தால் போதும். இப்போ இது வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா மசியக்கூடாது, உடையணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு பாசிப்பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான உடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கடலைப்பருப்பை நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயில் செவந்து வரட்டும். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கி வரும்போதே இது கூட பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்து அதையும் கலந்து விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இது கூட துருவன தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, வெங்காயத்தோட கலந்து விட்டால் போதும். இப்போ இது மாதிரி கலந்ததுக்கப்புறம் எந்த கப்பில் ராகி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதித்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ராகி மாவு வறுத்து ஆற வச்சுருந்தோம், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு வெள்ளை மாவு இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விடுங்க. நம்ம கிளறின மாவை பிளேட்டில் கொட்டி வச்சது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் நமக்கு எந்த சைஸில் கொழுக்கட்டை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கையை வச்சு இந்த மாதிரி நாலு விரலால் அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் கொழுக்கட்டை வந்துடும். இதே மாதிரி மீதி உள்ள மாவுலேயும் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம செஞ்ச கொழுக்கட்டையை அதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சூடாகி மேலே ஆவி வரணும். அப்போ வச்சிங்கன்னா சீக்கிரமாகவும் கொழுக்கட்டை வெந்து வரும். ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா சாஃப்டாகவே இருக்கும் கொழுக்கட்டை. இட்லி பாத்திரத்தை மூடி வச்சு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அது வெந்து வரட்டும். கொழுக்கட்டை வேக வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. நம்ம ஓப்பன் பண்ணி கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் இருக்கிற கொழுக்கட்டையை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ராகி கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி கார சட்னியோடு வச்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.